அனைவருக்கும் வணக்கம். இவன் வந்து தமிழின துரோகி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வரப்போகிற யாருது தெரியும்னா, அவனால் வளர்க்கப்பட்ட தம்பிமார்கள், நாம் தமிழருடைய தம்பிமார்கள் இந்த டயலாக்கை பேசி வெளில வருவார்த்தை நீங்கள் பார்க்க தான் போறீங்க. அதே போல் வந்து மேதகு பிரபாகரன் உயிரோடு இருந்திருந்தால் இவருக்கு இவனுக்கு என்ன தண்டனை கொடுப்பார் தெரியுமா? ஆமை கறி தின்னா அந்த கறி தின்னா சொல்லிட்டு இருக்க இவனுக்கு அவனுடைய கறியை வந்து ஆமைகளுக்கு இரையாக்கி விடுவார். அந்த அளவுக்கு போய் பேசுகின்றார். எந்த இடத்துல அவர் வந்து திராவிடத்தை பற்றி கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறார்? எனக்கு தெரிந்து இல்லவே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து அண்மை காலமாக பெரியார் ரொம்ப கவலைப்படுத்தி பேசுகிறார். எ- எதுக்காக தெரியுமா? வடநாட்டில் நான் வாழ்ந்தவன் என்ற முறையில் நான் ஒரு பதிவிட விரும்புகிறேன். மாட்டு மூத்திரம் பேஞ்சிட்டு இருக்கப்ப இப்படி கையால் குடிப்பானுங்க. நிறைய நான் பார்த்துட்டேன். சைக்கிளிங் போகிறப்ப அது நிறைய பார்த்துருக்கேன். அந்த நாக்பூருக்கு இவன் போய் மாட்டு மூத்திரத்தை குடித்து வந்த பிறகுதான் பெரியாரை பற்றி பல இழிவான பேச்சுகளை அவன் பேசிக் கொண்டு இருக்கிறான் என்பதை நான் கண்டிப்பாக உணர்ந்து கொண்டுதான் இதை நான் பதிவிடுகிறேன். அதே போன்று இந்த அலகாபாத்னு ஒரு இடம் இருக்கு, திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்ற அந்த மூ மூணு நதிகளும் கூடுற இடம் வந்து திரிவேணி சங்கமம். இப்போ கூட விழா நடந்துட்டு இருக்கு இன்னிலேன்னு நினைக்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா படகுல போய் அந்த ஆறுகள் வந்து இணையிற இடத்துல வந்து தண்ணி வந்து வெவ்வேறாக பிரிஞ்சு நிற்க அதை நம்ம பார்க்குறோம். அங்கே வந்து ரெண்டு நதியை காமிப்பான் அந்த படகோட்டி. மூணாவது நதி சரஸ்வதி எங்கன்னு நான் கேட்டப்ப அது ஓடி ஒளிஞ்சு மறைஞ்சிருச்சுன்னு அந்த கதையை சொன்னான். அந்த கதை தான் அந்த பிரம்மா படைத்த சரஸ்வதி தன் மகளை வந்து அழகாக இருக்கிறார் என்பதற்காக அவனை அடைய வேண்டும் என்று எழுதப்பட்ட புராண கதையில் உள்ள அந்த கதையை தான் பெரியார் வந்து எடுத்து சொல்லி, நான் அவர் உயிரோடு இருக்கப்ப நான் நிறைய பேச்சுக்களை எனக்கு கேட்டிருக்கேன். அவர் எடுத்து சொன்னார், இதுபோல் தன் மகளை வந்து புணர்வதற்கு பிரம்மா முற்பட்டார் என்ற கதையெல்லாம் எடுத்து சொன்ன கதையை தான் மாற்று வழியாக பல பின்புலத்திலிருந்து இயக்கப்படுகின்ற காரணத்தால சீமான் இன்றைக்கு பேசிக்கொண்டு இருக்கிறான் என்பதை பதிவிடுகிறேன். அதே போன்று தம்பிமார்களை காப்பாற்றக்கூடிய நிலையில நாம் இருக்கிறோம் என்பதை உணர்ந்துதான் இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம். அதே போன்று ஒன்று சொல்ல மறந்துவிட்டேன். சட்டத்தில் அணுகும் போது நீங்கள் சரியான இந்த புராண தரவு தரவுகளை வந்து எடுத்துச் செல்லுங்கள். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய தலையாய காரியம். நன்றி, வணக்கம்.